சிவகங்கை மாவட்டம் காளையார்கோயிலில் மாநில அளவிலான இளையோர் கொக்கோ போட்டி தொடங்கியுள்ளது. Tamil Nadu விளையாட்டு கோகோ கழகம், மாஸ்டர்ஸ் விளையாட்டுக் கழகம், சிவகங்கை மாவட்ட கோகோ கழகம் மற்றும் தனியார் பள்ளி ஆகியவை இணைந்து இந்த போட்டியை நடத்துகின்றன. 23ஆம் தேதி தொடங்கிய போட்டி 25ஆம் தேதி வரை 3 நாட்கள் நடைபெறுகிறது. சுமார் 350 மாணவர்கள் 26 மாவட்டங்களைச் சேர்ந்த அந்தந்த அணிகளை பிரதிநிதித்துவம் செய்து போட்டியில் பங்கேற்றனர். இதில் சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, திருச்சி, சென்னை உள்ளிட்ட மாவட்டங்கள் பங்கேற்கின்றன. முதல் போட்டியில் சிவகங்கை அணியும் காஞ்சிபுரம் அணியும் மோதியதில் சிவகங்கை அணி வெற்றி பெற்றது. இறுதியில் வெற்றி பெறும் அணிகளுக்கு பரிசுகள் மற்றும் பரிசுத் தொகைகள் வழங்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த போட்டிகளில் வெற்றி பெறும் வீரர்கள் தேசிய அளவிலான கோகோ போட்டிகளில் பங்கேற்க உள்ளனர்.